வணக்கம் நண்பர்களே, life changing gallery Tamil YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். பாவக்காயோட தங்கச்சி அதலக்காய் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது என்ன பாவக்காயோட தங்கச்சி? கடைசியில் சொல்கிறேன். இந்த அதலக்காய் வந்து நல்லா இந்த மாதிரி காம்பு காம்பாக இருக்கும். அந்த காம்பு மட்டும் பிச்சு போட்டு சுத்தம் பண்ணால் போதும். உள்ளே இருக்கிற விதையெல்லாம் நீக்கிறாதீங்க. தேவையில்லாமல் பிஞ்சு போனது நசுங்கி போனதெல்லாம் தூக்கி போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி சுத்தம் பண்ணி 2 தடவை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ இதை வந்து பொரியலாக தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு சூடு பண்ணி கடுகு உளுந்த பருப்பு சீரகம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி நிறையா பொடியாக நறுக்கி உள்ளே சேர்த்து அதுவும் நல்லா வந்து ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு ஒரு 5 பூண்டை வந்து இந்த மாதிரி 1 2 சதைச்சி உள்ளே சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு 4 தட்டு தட்டி உள்ளே சேர்த்து விடுங்க. அது வந்து அரைக்க தேவையில்லை. அதுக்கப்புறம் இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க அதலக்காயை உள்ளே சேர்த்து அதுக்கு தேவையான தூள் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வதக்கி விடுங்க. இது வந்து இந்த மாதிரி நம்ம தண்ணியெல்லாம் அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இதுலேயே அது வந்து நல்லா வதங்கி வெந்துடும். உள்ளுக்குள்ளே குட்டி குட்டியாக கொட்டை இருக்கும், அந்த கொட்டையை நீக்கிடாதீங்க. இந்த தோல் ரொம்ப சாஃப்டானது, வேகமாகவே வதங்கிரும். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக வந்து குழம்பு மசால் பொடி உள்ளே சேர்த்துருக்கேன். குழம்பு மசால் பொடி இல்லைன்னா தனி மிளகாத்தூளும் மல்லித்தூளும் அரை அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி தான். இல்லை உங்கள்கிட்ட அதுவும் வேண்டாம்னா வத்தல் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் குறைச்சி வச்சுருங்க. அது அப்படியே நல்லா வந்து இன்னும் சாஃப்டாக குக் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு கோழி குண்டு சைஸ்க்கு வந்து புளியை வந்து ஊற வச்சுருக்கேன். அதை வந்து கரைச்சி அந்த புளி தண்ணியை உள்ளே சேர்த்துடலாம். அந்த புளி தண்ணி வத்துற அளவுக்கு ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விடுங்க. அவ்வளோதான், athalakkai poriyal ready ஆயிடுச்சு. இப்போ இதில் நீங்கள் கூடுதல் சுவைக்கு தேங்காய் துருவல் கூட துருவி உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த அதலக்காய் வந்துட்டு பார்த்திங்கன்னா நீரிழிவு நோய் இருக்குன்னா அந்த அதலக்காய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதை வந்து கட்டுக்குள்ளே வச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் குடற்புழு இருக்குன்னா குடற்புழுவை சுத்தம் பண்ணுறதுக்கும் அதை அழிக்கிறதுக்கும் இந்த அதலக்காய் வந்து நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பழங்காலத்தில் வந்து இந்த அதலக்காயை வந்துட்டு பார்த்திங்கன்னா கருக்கலைப்புக்கு பயன்படுத்தினாங்களாம். அதனால் மாசமாக இருக்கிறவங்க தயவுசெய்து இது வந்து சாப்பிடாதீங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த அதலக்காய் வந்துட்டு இன்னும் ஒரு முக்கியமான இதில் இருக்கிற பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா உடலில் எரிச்சல் இருக்குது. ஒரு சில பேருக்கு உடல்லாம் எரியுதுன்னு வாங்க, முக்கியமாக நீரிழிவு நோய் இருந்தால் அவங்களும் தாராளமாக இந்த athalakkai poriyal செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படும். இந்த healthbenefits உள்ள இந்த அதலக்காய் வந்து நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பருப்பு சாதத்தோடு வச்சு சாப்பிட்றப்ப சூப்பராக இருந்தது. அந்த கொட்டையெல்லாம் கடுக்கு கடுக்குன்னு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.